நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, TRB-யிலேருந்து ஏற்கனவே பிஜிடிஆர்பிக்கான டேட் தள்ளி போயிருக்கு. நல்ல விஷயந்தான் அது. என்ன நல்ல விஷயம்னா, அடுத்த ஆட்சி திமுக வந்தால் கண்டிப்பாக ஏஜ் ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். அது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, படிக்கிறதுக்கான ஒரு டைமிங் நமக்கு நல்லாவே இருக்குது. எல்லோரும் படிக்கிறதுக்கான சூழல் வாய்ப்பு மிக அதிகம். சரிங்களா? காலதாமதம் ஆனாலும் நல்ல விஷயம், படிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். நல்லா படிங்க. அடுத்து இதை இப்போ வந்து என்ன அப்படின்னு சொன்னால், சிறப்பு ஆசிரியர்களுக்கான தேர்வு அட்டவணை பிப்ரவரி 26லே நோட்டிஃபிகேஷன் வந்தது. அடுத்தடுத்து இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு 31 சிறப்பு ஆசிரியர்களுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் இன்றைக்கி தொடங்க வேண்டியது. அதுவும் வந்து டேட் தள்ளி போயிருக்கு. சரிங்களா? நல்லது தான். நிறைய பேரோட எதிர்பார்ப்பு ஏஜ் ஏற்கனவே லேட்டாக தான் படித்து பதிவு பண்ணி பல காலம் ஆகி எதிர்பார்ப்புகள் நிறைய பேர் இருந்தது. ஏஜி சிறப்பாசிரியர் பொறுத்த வரைக்கும் ஏஜி வந்து இந்த 45ங்கிறது சற்று ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். பிஜிடிஆர்பியாக இருந்தாலுமே சரி, மிக வருத்தமான ஒரு விஷயந்தான். ஏஜி கண்டிப்பாக தளர்வுகள் இருந்தே ஆகணும். திமுக ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக அந்த ஏஜ் ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். அதை அவங்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க பல முறை. சரிங்களா? அதனால் படிக்கிறதுக்கான சூழலாக இருந்தாலும் சரி, வயது அதிகமாக இருந்து போயிடுச்சு, இனி எழுத முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் கவலைப்பட வேணாம். நீங்கள் தைரியமாக தயார் பண்ணலாம் தேர்வுக்கு. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ண.